வணக்கம். செல்வகுமாரின் திருப்பத்தூர், வேலூர்,ராணிப்பேட்டை திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை காத்திருக்கு முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும். அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ரத்னகிரி கரைந்து மகாராஷ்டிரா உள் உள் மகாராஷ்டிராவின் நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கு. இது தொடர்ந்து மிக மெல்ல நகர்ந்து செயலிழந்தாலும் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் தாழ்வு பகுதியாகவும் தான் செயலிழக்கும். அதற்கு பிறகு தாழ்வு பகுதியாகவே தொடர்ந்து நீடித்திருந்து மகாராஷ்டிராவின் கரைக்கும் கோவா கரைக்கும் காற்று குவிதலை அதிகப்படுத்தி நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இது கோவா கோவாவிற்கு கோவா மகாராஷ்டிராவுக்கு அதிக மழைப்பொழிவையும், கர்நாடகா கேரளாவிற்கு அதை விட சற்று குறைவான மழை இருந்தாலும் இங்கேயும் கன மிகன மழைப்பொழிவு அதிக மழைப்பொழிவுலாம் உண்டு. இது தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் பெய்து பெய்யும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் மழை மைசூர் வழியாக வரக்கூடிய காற்று கிருஷ்ணகிரி தருமபுரி வழியாக வரும் பொழுது கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு சாரலை கொடுக்கும். அது திருப்பத்தூர், வேலூர்,ராணிப்பேட்டை திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறலை கொடுக்கும். மாலை இரவிலே தொடர் தூறலை சில மணி நேரங்கள் கொடுக்கும். ஆங்காங்கே நனைக்கும். மிதமான மழையாக விட ஒரு சில இடங்களில் பெய்யலாம். இப்படி முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே மழை இருக்குது. ஆனால் பெரிய மழை இருக்காது. தூறல் மழை, நனைக்கும் மழை, மில்லி மீட்டர் அளவில் குறைவான மழை இருக்கும். சில இடங்களில் ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட பெய்யும். இதில் இருபத்தி எட்டு, இருபத்தொம்பது, முப்பது, முப்பத்தொன்னில் ஓரிரு சென்டிமீட்டர் மழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். ஓகே, இந்த மழைப்பொழிவு தான் சென்னை வரைக்கும் போகும். ஆக உருவாகம் உருவாக்கம் என்பது திருப்பத்தூர், வேலூர்,ராணிப்பேட்டை திருவண்ணாமலை மாவட்டங்களில். இந்த மாவட்டங்களில் இந்த மாத இறுதியில் கொஞ்சம் நல்ல மழை இருக்குது. ஆனால் எதுவுமே இடிமின்னல் இல்லாத, காற்று இல்லாத மழை, நிசப்தமான மழை. ஜூன் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகாவில் பெய்யக்கூடிய மழையோட தீவிரம் குறையும் என்பதனால் வெப்பசலன இடி மழைப்பொழிவு தலையெடுக்கும். ஜூன் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான இடியுடன் மழை இருக்கும். ஜூன் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளில் தென்மேற்கு பருவமழை மீண்டும் அடுத்த காற்று சுழற்சி காரணமாக தொடங்கி மீண்டும் ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவில் நனைக்கும் மழை இடி மின்னல் இல்லாமல் கொடுக்கும். ஆக மழை இடி மின்னலா இடி மின்னல் இல்லையாங்கிறது முக்கியம். கேரளாவில் பருவமழை தீவிரமாக இருக்கும்போது இடி மின்னல் இல்லாத மழை, கேரளாவில் பருவமழை தீவிரம் இல்லாமல் இரு தீவிரம் இல்லாமல் இருந்தால் இடியுடன் கூடிய மழை. ஆகவே அந்த மழைப்பொழிவு தொடர்ந்து ஏதோ ஒரு காரணத்தினால இந்த திருப்பத்தூர், வேலூர்,ராணிப்பேட்டை திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். இப்பொழுதைக்கு தூறல் மழை, நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை வரை இருக்கும். அதற்கு பிறகுதான் மழைப்பொழிவு பரப்பில் கூடும். ஆனால் வரக்கூடிய முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் சாரல் மழை, முன்னிரவு மழை, நள்ளிரவுக்குள் மழை ஆங்காங்கே இருக்கும். அதிகாலையும் கூட கொடுக்கும் மழை. அதிகாலையும் கூட இன்றைக்கு கூட கொடுத்துச்சு. அதிகாலை கூட திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு அதிகாலை கூட கொடுக்கலாம். ஆக நல்ல மழை இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜூன் முதல் வாரத்தில், அதாவது முதல் வாரத்தின் பிற்பகுதியில் இன்னும் அடுத்த சிஸ்டத்தால் மழைப்பொழிவு கூடும். ஜூன் இரண்டாவது வாரத்தில் மிகச்சிறப்பான மழை இருக்குது. அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.